கடோபனிஷத்துல நசிகேதன் ஒரு பையன் இருந்தான். புராணம் படிச்சிருக்கீங்களா? அதுல யமதர்மராஜன் வந்து அவருடைய இதை கவர்ந்துக்கிட்டு போறார். அப்போ அவன் நல்ல ஞானம் பெற்ற குழந்தை. அவன் யமதர்மராஜிட்ட ஒவ்வொரு கேள்விகளாட்டு கேட்கிறார். கடவுள் யாரு, நாம யாரு, நாம எப்படி இருக்கிறோம், கடவுள் எப்படி இருக்காரு, இதெல்லாம் கேட்டு கேட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாரு. கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காரு, எங்குமா இருக்காரு, நிறைஞ்சிருக்காரு, எல்லா இடத்துலையும் இருக்கார் அல்லவா, எல்லா இடத்துலையும் அணுவுக்கு அணுவா இருக்கார் அல்லவா, அணுவுக்கும் அணுவாக இருக்கிறாரு, எல்லா இடத்துலையும் இருக்காருன்னா இவ்வளவு பெரிய உடம்புல இல்லாம இருப்பாரா? அந்த சின்ன குழந்தை வந்து கேள்வி கேட்குது. அப்போ யம தர்மம் சொல்லலாம், ஆமா எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு, அப்போ இந்த உடம்புலையும் இருக்கிறாரு. எல்லா இடத்துலையும் இருக்கிறது உண்மையா இருந்தா இவ்வளவு பெரிய உடம்புல இல்லாம இருக்காரா? இருப்பாரு, இருக்கிறாரு. அப்ப எங்க இருக்கிறாரு? அடுத்த கேள்வி. அப்போ இறைவன் மனித தேகத்தில் எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார்? அதுக்கு ஆன்சர் சொல்றார் யமதர்மன். சின்முத்திரை அளவான இடத்தில் இறைவன் மனித தேகத்தில் சின்முத்திரை அளவான இடத்தில் புகை இல்லாத ஜோதியாக விளங்குகிறான்.